சேகர்ண்ணா, என்ன இன்னைக்கு கடை ஓப்பன் சொல்லி பிஸியாக வேலை செய்கிறீங்களா? ஓகே ஓகேண்ணா. அண்ணா, நம்ம ரெண்டாவது பயிற்சியில் ஒரு எமர்ஜென்சியாக ஒருத்தர் வர முடியாது சொன்னார்ல, அண்ணன் தான் தெரியல வந்திருக்காரு. அண்ணாச்சலண்ணா மாஸ்டர் ஸ்வீட் செஞ்சுட்டு இருக்காரு, சொல்லி கொடுத்துட்டு இருக்காருண்ணா. சூப்பராக கலர்ஃபுல்லாக இன்னைக்கு நம்ம ஸ்வீட் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்து கடை ஓப்பன் பண்ணிடலாண்ணா. ஓகே ஓகேடா. இங்கே கொலஞ்சி மாஸ்டர் வெங்காயம் வெட்டிட்டு இருக்காரு. பஸ் ஸ்டாண்டு குட்டி பிரியாணி ஸ்டோர் ஃபஸ்ட்டு பயிற்சிக்கு ஒரு வேலூர் வளர்ந்து ஒரு மாஸ்டர் வந்து இந்த கிஃப்ட்டை பண்ணார். எங்கள் கடையில் அடையாளமாக வச்சுருக்கோம். கேசரி ஸ்வீட் ரெடி ஆகிட்டு இருக்கு. அண்ணா எல்லாமே கற்றுக்குங்க சரிங்களா? உங்களோட உங்கள் நம்பிக்கையாக நீங்கள் வந்த ஒரு சந்தோஷமாக போவாங்க சரிங்களா? ஓகேண்ணா.
எங்கள் கடையின் திறப்பு விழா முன்னிட்டு கடலூர் மாவட்டம் கார் லாட்ஜ் ஓனர் பாபு அண்ணன் கையால் ரிப்பன் கட் பண்ணி திறக்கப்பட்டது. அண்ணனுடைய ஆதரவும் எப்பவும் இந்த குட்டி பிரியாணி ஸ்டோருக்கு இருக்கணும். நான் ஒரு யூடியூபராக இருந்து வீடியோ போட்டு நான் கற்ற அனுபவங்களையும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இந்த படிப்படியான வளர்ச்சி என்னையும் வளர வச்சு இன்றைக்கி கடலூர் மாவட்டம் பேருந்து நிலையத்தில் ஒரு கடை ஓப்பன் பண்ணி வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு பிரியாணி பயிற்சி மையமாக ஆரம்பிச்சிருக்கேன். கடலூர் மக்கள் உங்கள் ஆதரவு தாருங்க. எங்கள் பிரியாணியை ரசித்து ருசித்து பாருங்கள். உங்கள் வீட்டு நிகழ்ச்சிகளுக்கு ஆர்டர் கொடுங்க. கான்ட்ராக்டாக ஒரு கிலோவிலிருந்து எத்தனை கிலோ வேணால் செஞ்சு தரோம். பிரியாணி தம் போட்டு முடித்து சூப்பராக பார்சல் அடித்து கொடுக்க போகிறோம். எங்களின் வளர்ச்சியும் வெற்றி பயணமும் உங்களுடைய ஆதரவும் ஃபாலோவர்ஸ் வளர்ந்து வரும் மாஸ்டர்களின் எங்களுடைய நம்பிக்கையும் தான். நண்டுசேகரனை கடவுளாக எங்கள் கூட வந்து இருந்து எல்லாத்தையும் உழைப்பையும் கொடுத்து அவர் சூப்பராக வழி நடத்துகிறாரு. ஸ்வீட் செஞ்சு பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற நிறைய பேருக்கு ஸ்வீட் கொடுத்தோம். நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் பிரியாணி செய்கிறோம். அந்தந்த ஆத்தென்டிக் ஸ்டைலில் பிரியாணி செய்கிறோம். எங்கள் பிரியாணியை கண்டிப்பாக என்னுடைய ஃபாலோவர்ஸும் என் கடலூர் மக்களும் சாப்பிட்டு பாருங்கள். நாங்கள் அதிகமான ப்ரொமோஷனோ பேனரோ பண்ணலை. ஆனால் எங்கள் பிரியாணியை சாப்பிட்டா அவங்க பத்து பேருக்கு அந்த ப்ரொமோஷன் பண்ணுவாங்கன்னு சொல்லி எங்களுக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது.
அக்கா, எங்கள் கடைக்கு முதல் முதல்ல சாப்பிட்ருக்கீங்க, பிரியாணி நல்லா இருந்துச்சாக்கா? சூப்பராக இருந்துச்சா? சரி ஓகே. பாண்டி பாய்சனா, தம்பியோட ஆரம்ப காலகட்டத்திலேருந்து ஆதரவு கொடுக்குறீங்க. இன்னைக்கு என் கடை ஓப்பனுக்கு சொன்ன உடனே உங்கள் நேரத்தை விட்டு எனக்காக வந்திருக்கீங்க. நான் பிரியாணி நல்லா இருக்காண்ணா?
உங்களுக்காக வரல, உங்க பிரியாணி
சரிண்ணா, பிரியாணிக்காக வந்தீங்க. ரொம்ப ரொம்ப எல்லாருமே பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அண்ணா அண்ணா பிரியாணி நல்லா இருக்காண்ணா? சரி சரி சரிண்ணா.